பரன்குன்றாபுரத்தில் ஆரோக்கியத்திற்கான சிறப்பு கூட்டம். தேவ செய்தி சகோதரர் பொன்னுத்துரை அவர்கள்.
பிரச்சனை எல்லாருக்கும் என்ன செய்யும்? வரும். ஆனால் சத்தம் யாரோ சிலருக்கு தான் கேட்குது. அந்த பிரச்சனைக்கான தீர்வு யாரோ சிலருக்கு தான் என்ன செய்யுது? கேட்குது. பாருங்க, அப்டேஷன் எங்கே கிடைக்கும் தெரியுமா? தேவ சத்தம் எங்கே தொனிக்குதோ அங்கே தான் அப்டேஷன் இருக்கும். இல்லைன்னா அதே இதில் தான் என்ன பண்ணிக்கிட்டு இருப்போம்? போய்கிட்டே இருப்போம். ஸோ இன்றைக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் அப்டேட் ஆகிறவங்க. அந்த அப்டேஷன் தேவைப்படுது. இந்த அப்டேஷன் எங்கே நடக்கும் அப்படின்னா, உலகத்தில் ஒரு விதமாக நடந்துக்கிட்டே இருக்கும். இங்கே ஆவிக்குரிய உலகத்தில் தேவ சத்தத்தோடு கூட அப்டேஷன் நடக்கும். Praise God. நம்முடைய தேவன் நகர்த்தி வைக்கிற தேவன் கிடையாது, நம்முடைய தேவன் உயர்த்தி வைக்கிற தேவன். இந்த உயர்வு ரெண்டு விதங்கள்ல இருக்கலாம். ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பான உயர்வாக இருக்கலாம், இல்லைன்னா ஃப்ளோர் டு ஃப்ளோரான உயர்வாக இருக்கலாம்.
நடைபெறும் நாள் அக்டோபர் 19 ஞாயிற்றுக்கிழமை அன்று. நேரம் மாலை 6 மணி முதல் 8:30 மணி வரை. நடைபெறும் இடம் DS palace, Parankundrapuram. மேலும் விவரங்களுக்கு 7259909051 மற்றும் 7259296051.